அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நம்முடைய அனைத்து பிரார்த்தனைகளும் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது நாம் செய்யக்கூடிய அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் மறுக்காமல் ஏற்றுக்கொள்வானா என்பது இவருடைய சந்தேகம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அபூதாவூத் என்னும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து நானூற்று எண்பத்தி எட்டாவது ஹதீஸிலிருந்து இதற்கான விளக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அடியான் தன்னிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அவனை வெறும் கைகளுடன் திருப்பி அனுப்ப அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது நம்முடைய அனைத்து பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் சில நிபந்தனைகளை மார்க்கம் நம் மீது விதிக்கிறது. அவை என்னவென்றால், நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவற்றிற்கான பதில் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நம்மிடம் சில ஒழுக்கங்கள் இருக்க வேண்டும். முதலாவது, நம்முடைய உணவு, உடை, பானம் ஆகியவை ஹலாலான சம்பாத்தியத்திலிருந்து கிடைத்தவைகளாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் ஒருவர் பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். மேலும் பாவமானவற்றை அல்லாஹ்விடம் கேட்கக்கூடாது. மார்க்கத்திற்கு மாற்றமான விஷயங்களை பற்றி அல்லாஹ்விடம் துஆ செய்யக்கூடாது. உறவை முறித்தல் தொடர்பான விஷயங்களை அல்லாஹ்விடம் கேட்டால் அவற்றை அல்லாஹ் நிராகரித்து விடுவான். மேலும் நமக்கு எது, எப்பொழுது, எவ்வளவு தேவை என்பதை நம்மை விட அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். சில நேரங்களில் நமக்கு தேவைப்படாதவற்றையெல்லாம் நாம் நம்முடைய பிரார்த்தனைகளில் கேட்போம். ஆனால் அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன் என்ற அடிப்படையில் அதுபோன்ற பிரார்த்தனைகளை நிராகரித்து விடுவான். இதன் காரணமாகவே நாம் சில நேரங்களில் நான் கேட்பதையெல்லாம் அல்லாஹ் கொடுப்பதே இல்லை என்று அங்கலாய்த்துக் கொள்கிறோம். நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். அவை நிபந்தனைகளுக்கு உட்பட்டவை என்பதே இதன் பொருள். எனவே துஆ செய்வதில் நாம் ஒருபோதும் தளர்ந்துவிடக் கூடாது என்பதே மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய விளக்கம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.